இந்த நாட்டில் உள்ள மக்களெல்லாம் ஒன்று திரண்டு திமுகவை எதிர்ப்பதற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நீங்கள் ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்று வார கணக்கிலே அங்கே போய் அவர் வீட்டு வாசலிலே ராமாவரம் தோட்டத்தில் நின்று வற்புறுத்தி தொடங்கப்பட்ட ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கத்தை மற்றவர்களைப் போல தான் வளர வேண்டும், தனக்கு வந்து ஒரு அரசியல் வாய்ப்பு வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. மக்களின் விருப்பத்திற்காக எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகரார், எம்ஜிஆருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாட்டு மக்களால், பெண்களால், இளைஞர்களால் வரவேற்கப்பட்ட ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதற்கு பின்னால் இந்த இயக்கத்தை தொடங்கி மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார். அதெல்லாம் ஏராளமாக நாம் பேச முடியும். இங்கே வருகின்றிருக்கிற உங்களுக்கும் அந்த தகவலெல்லாம் தெரியும் என்கிற அந்த அடிப்படையில் ஒரு ஆட்சி என்பது மக்களுக்கு நன்மை செய்வதற்காக உருவாக்கப்படுவது. ஒரு அரசியல் கட்சி என்பது அந்த ஆட்சியை பெற வேண்டும் என்று சொன்னால் அதை நடத்தி மக்கள் மன்றத்திலே போய் நாம் சேர்ந்து வருகிற காலத்தில் இந்த பணிகளை எல்லாம் நாங்கள் செய்யவிருக்கிறோம், இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றவிருக்கிறோம் என்று சொல்லி அந்த அமைப்பு ரீதியாக அந்த ஆட்சியை மக்களால் உருவாக்கப்படுகிற அந்த அரசை நடத்தி அதன் மூலம் மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை தருகிற அந்த வகையில் தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரை காங்கிரஸ், திமுக, அதிமுக என்று பல்வேறு கட்சிகள் ஆட்சி நடத்தியிருந்தாலும் 31 ஆண்டு காலத்தில் தமிழக மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில், மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைய தேவையாக இருந்த இன்று வரை ஒதுக்கி தள்ள முடியாத சத்துணவு திட்டத்தை யாரும் போராட்டம் செய்து கேட்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை. ஓட்டுக்காக தேர்தலிலே வாக்குறுதி கொடுத்து அந்த திட்டத்தை உருவாக்கவில்லை. மக்களின் தேவை கட்டாயம் இருக்கிறது. பட்டினி சாவு இல்லாத பள்ளிகளுக்கே வந்து குழந்தைகள் படிக்க வேண்டும் என்கிற அந்த நல்ல நோக்கத்தோடு அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ரேஷன் கடைகளிலே மலிவு விலையிலே பொருள் கிடைக்க வேண்டும், விவசாயிகளும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் உதவ வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவர் அவர்கள் அப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள். அதற்கு பின்னாலே நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வந்து மீண்டும் ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்காக பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய எதிர்காலம், பெண்களுடைய கல்வி, இப்படி எல்லா வகையிலும் தமிழ்நாட்டு பெண்கள் எல்லா வகையிலும் முன்னேறி நிற்க வேண்டும் என்பதற்காக மகளிர் சுய உதவிக்குழு போன்ற அமைப்புகளை உருவாக்கி உயர்கல்வியிலே படிப்பதற்கு தேவையான சலுகைகளை, திட்டங்களை எல்லாம் தந்து அடுத்த கட்டத்திற்கு இந்த தமிழ்நாட்டு மக்களை உயர்த்தி மிகப்பெரிய மாற்றத்தை பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, அடிப்படை வசதிகளை உருவாக்குவதிலே மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை, ஆளுமையை அம்மா அவர்கள் செயல்படுத்தி காட்டி இன்று வரை யாரும் அதை நெருங்க முடியாத உயரத்திற்கு அப்படிப்பட்ட பணிகளை செய்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக வந்த நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களுடைய ஆட்சி காலத்தில் யாரும் அரசு பள்ளியிலே படிப்பவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்கவில்லை.
ஆனால் நீட் தேர்விலே வெற்றி பெற முடியாத கிராம பகுதியில் இருக்கிற மாணவர்கள் எல்லாம் அந்த டாக்டர்கள் ஆக வேண்டும், மருத்துவர்கள் ஆக வேண்டும் என்ற அந்த கனவை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு சலுகை வேண்டும் என்கிற திட்டம் வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் 7.5% உள்ஒதுக்கீடை அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஒதுக்கி அதை நீதிமன்றம் வரை கவர்னர் ஒப்புதல் அளிக்காவிட்டாலும் தன்னுடைய தனி அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தி இன்னைக்கு ஏறத்தாழ இந்த நாலாண்டு காலத்தில் 4000 பேர் மருத்துவர்களாக வருவதற்கு காரணமாக மிகச்சிறந்த மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியது யாரும் கோரிக்கை வைத்து நிறைவேற்றப்பட்ட திட்டமில்லை. இப்படி எல்லா வகையிலும் புரட்சித் தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் அண்ணன் edapadiyar அவர்களும் இந்த நாட்டு மக்களுடைய தேவையை தானாக முன்வந்து அறிந்து அவர்களுடைய எதிர்பார்ப்பை எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய நல்ல பல திட்டங்களை எல்லாம் தந்து ஒரு நல்லாட்சியை இந்த இயக்கம் மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது என்கிற அந்த வரலாற்று நிகழ்வை நாம் திரும்பி பார்க்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.